அனைவருக்கும் காலை வணக்கம். மலேசியாவோட ஐடியல் ஹோம் எக்ஸிபிஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நிறையா வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் வந்து கண்காட்சிப்படுத்தியிருக்காங்க. பார்க்க சிறப்பாக இருக்கு. இதில் வந்து வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருள்கள், அதே மாதிரி புதுமையான பொருள்கள்லாம் பார்த்தோம். அதாவது இந்த பெரிய பிஸ்கட் வந்து ஒரு லான்ச் பண்ணுறாங்க, புதுசாக பிஸ்கட்லாம் ஆரம்பிச்சாங்க பார்த்தோம். அதே மாதிரி இந்த சிறுதானியங்கள்லேருந்து ஒரு பொருள்கள்லாம் டிஃப்ரெண்ட்டாக தயாரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பொருள்லாம் வரையில வந்து அந்த கவர்மெண்ட்டே வந்து அந்த மாதிரி பொருள்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடத்துறது மார்க்கெட்டிங்க்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இதை வந்து இந்த கண்காட்சியாளர்கள் அது மாதிரி பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு
மொத்தம் எத்தனை ஸ்டால் 75 ஸ்டால்.
இதுல 75 ஸ்டால். வீட்டுக்கு தேவையான அனைத்து
3 நாள்,
3 நாட்கள்.
பொருட்கள் 3 நாள் நடக்குது.
வெள்ளி, சனி, ஞாயிறு.
கண்காட்சி ஞாயிற்றுக்கிழமை வரை நடக்குது. தினசரி காலை 11 மணிலிருந்து 30 மணி வரை. இதுல போட்டுருக்க ஸ்டால்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் சலுகை விலையிலும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு ப்ராடக்ட் வாங்கினா ஒரு ஃப்ரீ. இந்த மாதிரி ஒரு நல்ல வாங்குவோருக்கு ஒரு நல்ல எக்ஸ்போஸ் கிடைக்கும். இதுல வந்து இது போக தினசரி காலை மாலை ப்ரைஸ் கொடுக்குறோம். ஒரு 15க்கும் மேற்பட்ட பரிசுகள் வழங்குறோம். தினசரி அது போக பம்பர் பரிசுகள் வழங்குறோம். சிறுவர்கள் வந்து கண்டு மகிழருக்கு வந்து விளையாட்டு அரங்கம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அறுசுவை உணவகம்லாம் இருக்கு. இந்த கண்காட்சி பார்க்கறதுக்கு வந்து அனுமதி இலவசம். 3 நாள் ஞாயிற்றுக்கிழமை. இது பத்திரிகை சிறப்பாக.